Krishnagiri மாவட்டம் ஓசூர் அருகே இருசக்கர வாகனத்தை மர்ம நபர்கள் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முரளியிடம் கேட்கலாம். முரளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் திருடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சியும் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நீங்க சொல்லலாம்.
ஒசூரில் உள்ள லட்சுமி தேவி நகர் பகுதியை சேர்ந்தவர் லோகேஷ். இவர் வந்து போட்டோகிராஃபராக பணியாற்றி வருகிறார். இவரது தனது இருசக்கர வாகனம் டியோ வாகனத்தை வீட்டு முன்பு நிறுத்தி வைத்திருந்திருக்கிறார். இரவு உறங்க சென்றதற்கு முன்பாக வீட்டு முன்பு நிப்பாட்டிவிட்டு உறங்க சென்றிருக்கிறார். அதிகாலை எழுந்து காலையில் எழுந்து பார்த்தபோது நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனம் காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அருகாமையில் இருக்கக்கூடிய கேமரா, அதாவது சிசிடிவி பேஜை வந்து ஆய்வு செய்த போது அந்த ஆய்வுல வந்து ஒரு இருசக்கர வாகனத்தில் 3 பேர் கொண்ட மர்ம நபர்கள் வந்து இருசக்கர வாகனத்தில் வந்து நிறுத்திவிட்டு அந்த இருசக்கர டியோ வாகனத்தை வந்து உடைத்து எடுத்து செல்லும் காட்சி அதுல பதிவாயிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இவர் அட்கோ போலீசாருக்கும் தகவல் தெரிவித்திருக்கின்றார். அதாவது சுமார் 2 மணி அளவில் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. ஒசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இது போன்ற இருசக்கர வாகனங்கள் கொள்ளை சம்பவம் வந்து அரங்கேறி வருகிறது. இது குறித்து அந்த லோகேஷிடம் கேட்ட பொழுது இந்த பகுதியில் வந்து அதிகப்படியான ரோந்து பணிகளை வந்து மேற்கொள்ளணும் காவல்துறையினர் என தொடர்ந்து வந்து இருசக்கர வாகனங்கள் வந்து இந்த பகுதியில் தொடர்ந்து திருட்டு சம்பவம் அதிகரித்து வருவதால் காவல்துறையினர் வந்து ஒசூர் முழுவதும் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகப்படியான ரோந்து பணியில் ஈடுபட்டால் இந்த குற்ற சம்பவங்களை தடுக்க முடியும் எனவும் பொதுமக்கள் வந்து தெரிவித்திருக்கின்றனர். சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி முரளி.